அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். இலங்கை முழுவதும் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை தொடர்பில் பல்வேறுபட்ட தகவல்கள் தொடர்ச்சியாக வெளியாகி கொண்டிருக்கின்றன. புலனாய்வுத்துறையினரால், இந்த விசாரணை நடத்தி வரும் குற்ற புலனாய்வு பிரிவினரால், ஊடகங்களினால், அவர் சார்ந்திருக்கக்கூடியவர்களினால் என பல விடயங்கள் தொடர்ச்சியாக வெளியாகி மிகப்பெரிய அளவிலான அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. குறிப்பாக இலங்கையின் நீதிமன்றத்திற்குள்ளே ஒருவர் குற்றவாளி கூண்டுக்குள் வழக்கிற்காக ஆஜராகி இருக்கும்போது இடம்பெற்ற இந்த படுகொலை இலங்கை கடந்து சர்வதேச ரீதியிலும் முக்கியத்துவம் பெற்ற ஒரு விடயமாக மாறியிருக்கின்றது. குறிப்பாக கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை சார்ந்து அந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்ட துப்பாக்கிதாரியை கைது செய்திருக்கின்ற சூழ்நிலையில் அவர் பல்வேறுபட்ட விடயங்களை தற்போது வெளியிட்டிருக்கின்றார். அவருடைய நோக்கம் என்ன, எதற்காக இந்த கொலை நடைபெற்றிருக்கின்றது, இந்த கொலைக்கு பின்னணியில் யார் இருக்கின்றார்கள் என்ற பல தகவல்களை அவர் வெளியிட்டிருந்தாலும் கூட இந்த துப்பாக்கி தாரியுடன் இதுவரை சம்மந்தப்பட்டிருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள் இன்னமும் கைது செய்யப்படவில்லை. இந்த துப்பாக்கிதாரியும் நீர்கொழும்பில் இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் அதிகாரியும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் இந்த சம்பவம் குறித்து தற்போது வெளியாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிந்தைய நிகழ்வுகளையும் இது சார்ந்த இந்த துப்பாக்கி தாரி வெளியிட்டிருக்கக்கூடிய வாக்கு மூலங்களையும் நாங்கள் முக்கியமாக பார்க்கலாம். முதலில் இந்த துப்பாக்கிச்சூடு வழக்கமான பாதாள உலக கும்பல்களுக்கிடையே நடக்கக்கூடிய ஒரு பழிவாங்கும் படலம். அவரை கொன்றால் அதற்கு பதிலாக இவரை கொல்வது என இந்த குழு மோதல்கள், பாதாள உலக கோஷ்டியினுடைய குழு மோதல்களில் குறிப்பாக கெசல் பத்திர பத்மேவவின் தந்தை படுகொலை செய்யப்பட்டமைக்கு பதிலாக கெசல் பத்திர பத்மே என்பவர் பணம் கொடுத்து இந்த படுகொலை நிறைவேற்றியிருக்கின்றார் என்பதுதான் ஆரம்பத்தில் வெளியாகி இருக்கக்கூடிய தகவல்களாக இருக்கின்றது. இதை நூறு சதவீதம் உறுதிப்படுத்தாவிட்டாலும் கூட தற்போது போலீசார் வெளியிட்டுள்ள தகவல் இவருடைய வாக்குமூலத்தின் அடிப்படையில் இவ்வாறுதான் இருக்கின்றது. இந்த நபர் முஸ்லீம் நபர் என்ற பெயரில் முதல் சொல்லப்பட்டார். அவர் பின்னர் சிங்கள நபர் என்பது உறுதி செய்யப்பட்டது. இது சார்ந்த விடயங்களை நீங்கள் அறிந்திருப்பதால் இதை நாங்கள் தொடர்ச்சியாக பேசவில்லை. அவர் பல்வேறுபட்ட போலி அடையாள அட்டைகளை பயன்படுத்தி இருப்பதும் பல இடங்களில் பல பெயர்களில் தன்னுடைய பெயரை கொடுத்திருப்பதும் இந்த குழப்பத்திற்கு காரணமாக இருக்கலாம். திட்டமிட்ட முறையில் இந்த முஸ்லீமாக அவர் சித்தரிக்கப்பட்டு பின்னர் சிங்களவராக மாற்றப்பட்டமைக்கான காரணங்கள் மிகவும் குறைவாக இருப்பதாகத்தான் ஆய்வாளர்களும் தெரிவிக்கின்றார்கள். இந்த நபர் இராணுவத்தில் சேர்கின்ற பொழுதே ஆரம்பத்தில் ஒரு பெயரை கொடுத்து இராணுவத்தில் இணைந்திருக்கின்றார். பின்னர் சில ஆண்டுகளின் பின்னர் இராணுவத்திலிருந்து விலகி வேறொரு பெயரில் இராணுவத்தின் படைப்பிரிவில் இணைந்திருக்கின்றார். பின்னர் இவர் பொது மன்னிப்பு அடிப்படையில் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார் என்று இவருடைய இராணுவ வாழ்க்கையில் கூட பல்வேறுபட்ட சம்பவங்கள், பல்வேறுபட்ட சிக்கல்கள் இருப்பவருமாகத்தான் இந்த துப்பாக்கிதாரி காணப்படுகின்றார். இவர் சொல்லி இருக்கக்கூடிய முக்கியமான விடயங்கள், கெசல் பத்ர பத்மேவின் தந்தையின் கொலைக்கு பழிவாங்கும் நோக்கில் கனேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்டதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் அவர் தெரிவித்திருக்கின்றார். கடந்த பத்தொன்பதாம் தேதி நேற்று முன்தினம் கொழும்பு புதுக்கடை பிரதான நீதிவான் நீதிமன்றத்தின் ஐந்தாம் இலக்கறையில் சஞ்சீவ் குமார சமரத்ன எனப்படும் கனேமுல்ல சஞ்சீவ படுகொலை செய்யப்பட்டார் என்பது இங்கே முக்கியமான விடயமாக இருக்கின்றது. ஆனால் இவர் வேறொரு இலக்க அறைக்குத்தான் நீதிமன்ற விசாரணைக்கு ஆரம்பத்தில் செல்வதாக இருந்ததாகவும், பின்னர் அந்த இலக்கத்தை விசாரணை செய்யக்கூடிய நீதிபதி இல்லாத காரணத்தினால் இவர் ஐந்தாம் இலக்க அறைக்கு மாற்றப்பட்டார் என்ற செய்தியும், இவர் எவ்வாறு ஒன்பதாம் இலக்க அறைக்கு சென்றவர் ஐந்தாம் இலக்க அறைக்கு மாற்றப்பட்டார் என்பதை உள்ள நீதிமன்றத்திற்குள்ளே இருக்கக்கூடிய முக்கிய நபர்களை தவிர வேறு யாருக்குமே அது தெரியாத விடயம். இது வழக்கு சார்ந்து இருக்கக்கூடிய மிக முக்கியமான வழக்குகளை கையாளக்கூடிய, நீதிமன்ற நடவடிக்கைகளை கையாளக்கூடிய யாரோ ஒருவர் இவருக்கு தகவலை துல்லியமாக வழங்கி இருக்கின்றார் என்பதும் தற்போது தெளிவாக இருக்கின்றது. யார் அவர்கள், யாரெல்லாம் பின்னால் இருக்கின்றார்கள் என்பதெல்லாம் ஒரு மிகப்பெரிய கேள்வியாக, இது ஒரு சங்கிலி தொடராக நீண்டு செல்லும் சூழ்நிலையில் விசாரணையில் முக்கியமாக அவர் தெரிவித்திருக்கக்கூடிய இன்னொரு விடயம், தானும் கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியை கொண்டு வந்த பெண்ணும் கடந்த பதினேழாம் தேதி கடுவளவில் உள்ள ஒரு விடுதிக்கு சென்றதாகவும், அங்கே காரில் வந்த நபர் ஒருவர் அவருக்கு ஒரு பொதியை கொடுத்துவிட்டு சென்றிருக்கின்றார். துப்பாக்கிதாரி அன்று துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை நீதிமன்றத்தில் நடத்திய போது அணிந்திருந்த சட்டத்தரணி உடை, அவர் சட்டத்தரணி உடை அணிந்து சட்டத்தரணியினுடைய அடையாள அட்டையை கொண்டு வந்து ஒரு முழுமையான ஒரு தொழில்முறை சட்டத்தரணி போலதான் அங்கு பிரவேசித்திருந்தார். அந்த உடை, அதில் பல்வேறுபட்ட பொருட்கள் அந்த பொதியில் இருந்ததாக அவர் போலீசாரிடம் தெரிவித்திருக்கின்றார். கொலை நடந்த அன்று காலையிலும் இந்த கொலை செய்திருக்கக்கூடிய சந்தேக நபரையும், குறிப்பாக அவருக்கு துப்பாக்கி அந்த குற்றவியல் சட்ட நடைமுறை புத்தகத்துக்குள் வைத்து கொண்டு வந்த பெண்ணையும் ஒரு கொண்டா ஃபிட் கார் ஒன்றில், சொகுசு கார் ஒன்றில் புதுக்கடை நீதிமன்றத்திற்கு அழைத்து செல்லப்பட்டு அவர்கள் இறக்கிவிடப்பட்டிருக்கின்றார்கள். பின்னர் கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகள் தொடர்ச்சியான விசாரணையில் அந்த வாகனமும் தற்போது போலீசாரின் வசம் சிக்கி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த பெண்ணும் இந்த நபரும், குறிப்பாக துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவரும், இதற்கு முன்பாகவே இரண்டு தினங்கள் முன்பாகவே குறிப்பாக அவர்கள் கடுவளவில் இருக்கக்கூடிய ஒரு தங்கும் விடுதியில் சந்தித்து கொண்டிருக்கின்றார்கள். அதில் அவர்கள் முக்கியமாக இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் குறித்து பேசியிருக்கலாம். அவர்களுக்கு தேவையான பின்னணியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு நபர் அவர்களுக்கு தேவையான பொருட்களை கொண்டு வந்து கொடுத்துவிட்டு சென்றிருக்கின்றார். இந்த நிலையில் இந்த கொலை நடைபெற்ற போது இவர்கள் மாட்டிக்கொண்டமைக்கு ஒரு மிக முக்கியமான காரணமாக கூறப்படுவது, இந்த கொலை நடப்பதற்கு முன்பாகவும் பின்பாகவும் இந்த பெண்ணும் இந்த கொலை செய்திருக்கக்கூடிய துப்பாக்கிதாரியும், இந்த பெண்ணுக்கு ஒரு நபர் நீர்கொழும்பு போலீஸ் தலைமை போலீஸ் நிலையத்தில் இருக்கக்கூடிய போலீஸ் கான்ஸ்டபிள் உதவி புரிந்திருக்கின்றார். அவர் இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவருக்கு ஒரு பெண் இசாரா செவ்வந்தி உதவி செய்திருக்கின்றார். அந்த பெண்ணுக்கு இன்னொரு போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர், போலீஸ் அதிகாரி உதவி செய்திருக்கின்றார். அவரும் தற்போது கைது செய்யப்பட்டு குற்றப்புலனாய்வுத்துறையினுடைய காவலில் விசாரணைக்குட்படுத்தப்பட்டிருக்கின்றார். இந்த பெண் கொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய சஞ்சீவ கொலை செய்திருக்கக்கூடிய நபரிடமும் இந்த போலீஸ் அதிகாரியிடமும் கொலைக்கு முன்பாகவும் பின்பாகவும் கொலை நடக்கும் நேரத்துக்கு மிக அண்மையாகவும் தொலைபேசி உரையாடலில் ஈடுபட்டிருந்திருக்கின்றார். இவர்களுடைய தொலைபேசி மொபைல் ஃபோன் ட்ராக் செய்யப்பட்டு அவர்கள் குறிப்பாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அந்த துப்பாக்கிதாரி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அந்த பெண்ணினும் கைது செய்யப்படவில்லை என்பதும் இங்கே மிக முக்கியமான ஒரு விடயமாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் கனேமுல்ல சஞ்சீவின் உடல் முதலில் யாராலும் பொறுப்பேற்கப்படவில்லை. பின்னர் அவருடைய தாயாரிடம் அவருடைய சடலம் ஒப்படைக்கப்பட்ட சூழ்நிலையில் பொரளையில் உள்ள தனியார் மலர்ச்சாலையில் தற்போது அவருடைய உடலம் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த துப்பாக்கிதாரி குறிப்பாக முக்கியமான தகவல்களை தொடர்ச்சியாக வழங்கும் பொழுது, இசாரா என்ற பெண் எனக்கு நீதிமன்றத்துக்குள் ஆயுதங்களை எடுத்து வந்து தந்தார். அவர் நீண்ட காலமாக எனக்கு தெரிந்த ஒரு நெருங்கிய பெண். அந்த பெண்ணும் ஒரு போதை வஸ்து வியாபாரத்தில் ஈடுபடுபவராகவும் போதைப் பொருளுக்கு அடிமையானவர் என்றும் போலீஸ் தரப்பில் கூறப்படுகின்றது. அந்த விடயங்கள் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை என்றாலும் பலதரப்பட்டவர்களும் அவர்களும் அந்த போதைப்பொருள் வர்த்தகத்தில் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பெண் என்பதை தெரிவித்திருக்கின்றார்கள். இவர் தனக்கு மிக நெருக்கமாக பழகக்கூடிய அந்த பெண் கொண்டு வந்த துப்பாக்கியை தன்னுடைய இடுப்பில் மறைத்து வைக்கப்பட்ட தாக்குதலை மேற்கொண்டதாகவும், குறிப்பாக இந்த தாக்குதல் நடைபெற்ற பின்னர் நாங்கள் அங்கிருந்து வெளியேறி ஏற்கனவே ஒரு காரில் கொண்டு வந்து விட்டிருக்கின்றார்கள். கடுவளவிலும் அந்த காரில் வந்தவர்கள்தான் சட்டத்தரணி உடை மற்றும் பல்வேறுபட்ட பொருட்களை இவர்களுக்கு கொடுத்து சென்றிருக்கின்றார்கள் தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட. எனவே அந்த கார் மீண்டும் வெளியே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது. சம்பவத்தை முடித்த பின்னர் இவர்கள் இந்த காரில் மீண்டும் ஏறி வெளியே தப்பிப்பதற்கான ஒரு திட்டம் வகுக்கப்பட்டிருந்த நிலையில் அந்த காரை கண்டுபிடிக்க நீதிமன்றத்தில் இருந்து வெளியே வந்தோம். ஆனால் அந்த கார் அந்த இடத்தில் இல்லாத காரணத்தினால் ஒரு முச்சக்கர வண்டியை, ஆட்டோ ஒன்றை எடுத்துக்கொண்டு நாங்கள் அவசரமாக நீர்கொழும்புக்கு சென்று இறங்கியதாகவும், நீர்கொழும்புக்கு சென்ற அவர்கள் நீர்கொழும்பில் இருக்கக்கூடிய ஒரு ஆடையகத்துக்கு சென்று அங்கு உடைகளை புதிதாக வாங்கி அந்த ஆடையகத்தில் வைத்தே உடைகளை மாற்றிவிட்டு வெளியேறி இருக்கின்றார்கள் என்ற செய்திகளையும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதிலும் அந்த இசாரா செவ்வந்தி என்ற பெண் இந்த கொலை துப்பாக்கிச் சூட்டை நடத்திய நபருக்கு, அந்த இளைஞருக்கு மிக முக்கியமான அறிவுறுத்தல்களையும் அந்த நீர்கொழும்பு ஆடையகத்தில் ஆடைகள் புதிதாக மாற்றப்பட்ட பின்னர் வழங்கியிருக்கின்றார்.
இந்த நிலையில் அவர் கூறியதை சரி உறுதிப்படுத்துவதைப் போல போலீசார் அந்த இசாரா செவ்வந்தி குறித்து நடத்தப்பட்ட விசாரணைகளிலும் அவர் நீர்கொழும்பு கட்டுவல்லகம வீதி எண் இருநூற்றி நாற்பத்தி மூன்றை சேர்ந்த இசாரா செவ்வந்தி வீரசிங்க என்பதையும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். அந்த பெண்ணை கைது செய்வதற்கு போலீசார் பொதுமக்களினுடைய உதவியை நாடியிருக்கின்றார்கள். குற்றவியல் புத்தகங்களின் நடைமுறை சட்ட புத்தகத்தின் பக்கங்களை வெட்டி கணேமுல்லையின் சஞ்சீவை கொல்ல துப்பாக்கி எடுத்து சென்ற நபருக்கு அவர்தான் அந்த துப்பாக்கியை கொண்டு வந்து நீதிமன்ற வளாகத்திற்குள் கொடுத்திருக்கின்றார். எனவே அந்த பெண்ணை எப்படியாவது கைது செய்வதற்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என போலீஸ் திணைக்களம் அவர்களுடைய முக்கியமான இலக்கங்களை கொடுத்திருக்கின்றார்கள். ஏ நீங்கள் யாரும் பயப்பட தேவையில்லை, உங்களுடைய முழுமையான விவரங்கள் ரகசியமாக வைக்கப்படும். ஏனெனில் தகவல் கொடுத்தவர்கள் பலர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் மீண்டும் பாதாள உலக குழுக்களினால். எனவே உங்களுடைய தகவல்கள் முழுக்க முழுக்க ரகசியமாக வைக்கப்படும், உங்களுடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படும், உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான சன்மானம் வழங்கப்படும் என போலீஸ் ஊடகப் பிரிவு இன்றைய நாளில் ஒரு மிக முக்கியமான செய்தியையும் வெளியிட்டிருக்கின்றார்கள். அதே போல தற்போது ஒரு புகைப்படம் ஒன்றும் வெளியாக இருக்கின்றது. துப்பாக்கிச் சூட்டை நடத்திய நபரும் அந்த பெண், குறிப்பாக இசாரா செவ்வந்தி வீரசிங்கவும் ஒன்றாக ஒரு வாகனத்தில் காரில் பயணிக்கக்கூடிய காட்சிகள் அடங்கிய ஒரு புகைப்படமும் தற்போது வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சற்று முன்னேறத்துக்கு முன்னர் ஏ போலீஸ் ஊடக பிரிவினரால் அந்த படம் ஊடகங்களுக்கு கொடுக்கப்பட்டிருப்பதான செய்திகளும் ஏ வெளியாக இருக்கின்றன. இந்த நிலையில் நீர்கொழும்புக்கு துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு ஒரு ஆட்டோ முச்சக்கர வண்டி ஊடாக நீர்கொழும்பை வந்தடைந்தவர்கள் அதன் பின்னர் ஒரு வேனில் கல்பட்டிக்கு செல்ல அவர் திட்டமிட அங்கிருந்து அவர்கள் இரண்டாக பிரிந்து செல்வதற்கான திட்டம் அங்கேயே வகுக்கப்பட்டிருக்கின்றது. நீர்கொழும்பின் பின்னர் அந்த பெண் எங்கே சென்றிருக்கின்றார் என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக தற்போது இருக்கின்றது. நான் தனியாக ஒரு வேனில் கல்பட்டிக்கு செல்ல திட்டமிட்டதாகவும் அங்கிருந்து படகில் இந்தியாவுக்கு செல்ல அறிவுறுத்தல் வழங்கப்பட்ட சூழ்நிலையில் அந்த திட்டத்தில் ஏற்பட்ட குழப்பம் காரணமாக சில வேளை உடனடியாக கல்பட்டி வழியாக அல்லது மன்னார் வழியாக அவர்கள் படகில் செல்வதற்கு படகு அந்த நேரத்தில் இல்லாமல் இருக்கலாம், அல்லது படகில் அழைத்துச் செல்பவர்களுக்கும் இவர்களுக்கும் இடையேயான தொடர்பாடலில் ஏதாவது சிக்கல்கள் இருந்திருக்கலாம். அந்த திட்டம் சரியாக நடக்காத காரணத்தினால் தான் புத்தளத்திலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி செல்வதற்கு திட்டமிட்டிருந்ததாக நீர்கொழும்பிலிருந்து தான் ஒரு வாகனத்தை வாடகை வாகனங்களில் இருந்து வா ஒப்பந்ததாரர்களிடமிருந்து தான் அமர்த்தி கொண்டதாகவும் சந்தேக நபர் விசாரணைகளின் மூலம் தற்போது தெரிவித்திருக்கின்றார். எனவே அவர்கள் குறிப்பாக நீர்கொழும்பில் இருந்துதான் அங்கு பிரிந்திருக்கின்றார்கள். இவர் ஒரு வேனில் கல்பட்டிக்கு செல்வதற்காக புத்தளம் வாயிலாக பயணித்திருக்கின்றார். இந்த நிலையில்தான் அந்த பெண் நீர்கொழும்பிலிருந்து எங்கே சென்றார்? அவர்கள் சொல்கிறார், ஆட்டோவில் இருவரும் ஒன்றாக வந்திருக்கின்றார்கள். நீதிமன்றத்தில் துப்பாக்கிச்சூடு நடத்திய பின்னர் அந்த பெண்ணும் இவரும் ஒன்றாகவே பயணித்திருக்கின்றார்கள். இவர்களை அழைத்து சென்ற கார் திடீரென காணாமல் போயிருக்கின்றது. ஒரு அவர்கள் அச்சம் காரணமாக வேகமாக வெளியேறி இருந்தார்களோ தெரியவில்லை. இந்த சூழ்நிலையில் தான் அந்த பெண் அங்கே சென்றிருக்கின்றார். ஏனெனில் இவருடனும் இந்த துப்பாக்கிதாரியுடனும் நீர்கொழும்பில் இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் அதிகாரியுடன் அவரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். தொடர்ச்சியாக பேசிக்கொண்டிருந்த பெண், இரண்டு நாட்களுக்கு முன்பாக அவர் பேசிக்கொண்டிருந்தவர் அவருடைய போனை ட்ராக் செய்து அவரை பின்தொடர்வது சுலபமாக இருக்கும் நிலையில் அவர் இதுவரை கண்டுபிடிக்கப்படாமல் இருப்பது ஒருவேளை அவர் இந்தியாவுக்கு அல்லது வேறு வெளிநாடுகளுக்கு இலங்கையை விட்டு தப்பி சென்று விட்டாரா என்ற மிகப்பெரிய கேள்விகளையும் தற்போது எழுப்பியிருக்கின்றது. இருந்த போதிலும் போலீசார் இவரை விரைவில் நாங்கள் கைது செய்து விடுவோம் என்ற ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். ஏனெனில் அவர் சார்ந்த விடயங்கள், அவர்களுக்கிடையில் நடைபெற்ற தொலைபேசி உரையாடல்கள் அனைத்தையும் நாங்கள் ரெக்கார்டிங்ஸ் வழிவிதிகளை பெற்றிருப்பதால் அதை ஆதாரமாக கொண்டு அவரை விரைவாக கைது செய்ய முடியும் என தெரிவித்தாலும் இந்த காணொலியை பேசக்கூடிய இந்த நேரம் வரை அந்த பெண் கைது செய்யப்படாமல் இருப்பது ஒருவேளை அவர் இந்தியாவுக்கு அல்லது வேறு இடங்களுக்கு தப்பி சென்றார்களா என்ற ஒரு மிகப்பெரிய கேள்விகளும் தற்போது எழுவது இயல்பான ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த விடயங்களை அவர் கூறியிருக்கும் சூழ்நிலையில் இந்த நபர் குறித்து ஏற்கனவே பல குழப்பங்கள். அவருடைய உண்மையான பெயர் என்ன, உண்மையான இடம் என்ன, அவர் இராணுவத்தில் இருந்ததை கூட அவர் முதலில் இராணுவத்தின் கமாண்டோ பிரிவில் இருந்ததாக கூறப்பட்டது, பின்னர் இராணுவத்தினுடைய புலனாய்வு பிரிவில் அவர் இருந்ததாக கூறப்பட்டது. எனவே இவர் பல குழப்பங்கள், அவர் தன்னுடைய பெயரை பல இடங்களில் இராணுவத்திலும் அடையாள அட்டைகளிலும் தவறாக பயன்படுத்தியதினால் இந்த குழப்பம் ஏற்பட்டதா அல்லது ஏற்பட்ட பதற்றம் காரணமாக போலீசார் குழம்பி போய் இவ்வாறான தகவல்களை ஆரம்பத்தில் வெளியிட்டார்களா என்பதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விகளை இன்றைய நாளில் எழுப்பியிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில்தான் குறிப்பாக கெகல் பத்ர பத்மஸ்ரீ, அதாவது கம்பகாவில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பாதாள உலக குழுவின் இன்னொரு உறுப்பினர் கெகல் பத்ர பத்மஸ்ரீயின் தந்தை பல ஆண்டுகளுக்கு முன்பு கனேமுல்ல சஞ்சீவால் சுட்டுக் கொல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த கொலை கம்பஹா பாஸ்போடா என்ற முக்கிய கடத்தல்காரரின் உத்தரவின் பேரில் கனேமுல்ல சஞ்சீவ் அவர்களால் செய்யப்பட்டதாக தற்போது அந்த கொலை சார்ந்த வழக்குகளின் விசாரிக்கக்கூடியவர்களின் உடைய ஆதாரங்களையும் வைத்து கூறப்படுகின்றது. கெகல் பத்ர பத்மஸ்ரீயின் தந்தை கனேமுல்ல சஞ்சீவினால் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். இதற்கு உத்தரவு பிறப்பித்த கம்பகா பாஸ்போடா என்ற இன்னும் ஒரு பாதாள உலக கோஷ்டியை சேர்ந்த ஒரு முக்கியஸ்தர் இரண்டு வருடங்களுக்கு முன்பாக கம்பகா உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கில் ஆஜராகிவிட்டு திரும்பிக் கொண்டிருந்த போது பாஸ்போடா சுட்டுக் கொல்லப்பட்டார் என்ற விடயங்களும் தற்போது வெளியாக இருக்கின்றது. எனவே நீதிமன்றத்திற்குள்ளே நடந்த துப்பாக்கிச்சூடு இது முதல் தடவை என்றாலும் நீதிமன்றத்திற்கு கொண்டு வரப்படும் போது, நீதிமன்றத்திலிருந்து வெளியே வழக்கு முடிந்து கொண்டு செல்லப்படும் பொழுதெல்லாம் இந்த பாதாள குழுக்கள் தங்களுடைய எதிரிகளை தீர்த்து கட்டியிருக்கின்றார்கள், எதிரிகளை போட்டு தள்ளி இருக்கின்றார்கள் என்பதை பல விடயங்களில் செய்திகளில் பார்த்திருந்தோம். தற்போது அந்த விடயம் வெளியாக இருக்கின்றது. கம்பகா பாஸ்போடா கம்பகா நீதிமன்றத்தில் இருந்து செல்லும் போது சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். இந்த நிலையில் கடந்த இரண்டு அல்லது மூன்று ஆண்டுகளில் கனேமுல்ல சஞ்சீவ் போதைப்பொருள் கடத்தலை மிகப்பெரிய அளவில் விஸ்தரித்திருந்ததாகவும், இலங்கை மட்டுமல்ல இலங்கை, இந்தியா, துபாய் என பல இடங்களில் அவர் தனக்கு நெருக்கமான நம்ப தகுந்த ஆட்களை வைத்துக்கொண்டு மிகப்பெரிய அளவில் போதைப்பொருள் கடத்தல் வர்த்தக நடவடிக்கைகளில் ஏகபோக உரிமையை தான் எடுத்துக்கொண்டதால் பாதாள உலக கோஷ்டிகளுக்கு இடையிலேயே ஒரு மிகப்பெரிய மோதல் நிலை காணப்பட்டிருக்கின்றது. ஏனெனில் பாதாள உலக கோஷ்டிகளுக்குள் யார் அதிகளவான இந்த சட்டவிரோத வர்த்தகங்களை செய்வது, யார் அதனுடைய முழுமையான உரிமையை எடுத்துக்கொள்வது என்ற ஒரு பிரச்சனை போட்டி எப்போதும் இருந்து கொண்டிருக்கும். குறிப்பாக அவருக்கு நெருக்கமாக இருந்த கமாண்டோ சலிந்த என்பவர் கூட கனேமுல்ல சஞ்சீவ் அவர்களினால் துபாய் அழைத்து சென்றிருக்கின்றார். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இவர்கள் போலி கடவுச்சீட்டு மூலம் சென்றது தெரிய வந்ததை அடுத்து நேபாள பாதுகாப்பு படையினரால் கனேமுல்ல சஞ்சீவ் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட்டிருக்கின்றார். அதேபோல் அவருடன் அழைத்து சென்ற ஏ மூன்று நான்கு முக்கிய பாதாள உலக புள்ளிகளும் துபாயிலிருந்து இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இதன் காரணமாக சஞ்சீவ துபாயில் கட்டி எழுப்பிய பாதாள உலக வலையமைப்பு மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அவர் இலங்கைக்கு கடத்தப்பட்டிருக்கின்றார். இலங்கையில் அவர் கைது செய்யப்பட்டு போலீசாரினால் சிறை வைக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் அவர் தொடர்பான வழக்குகள் மீண்டும் தூசு தட்டப்பட்ட நிலையில் அவருடைய பாதாள உலக குழு வர்த்தகம் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டதாகவும், குறிப்பாக கனேமுல்ல சஞ்சீவவினால் துபாய் அழைத்து செல்லப்பட்ட பாதாள உலக குழு உறுப்பினர்கள் ஐந்து கும்பல்களாக பிரிந்து அவர்கள் ஒருவருடன் ஒருவர் மிகப்பெரிய அளவிலான போட்டி நடவடிக்கைகளிலும் ஒருவரை ஒருவர் மிகப்பெரிய அளவில் முந்தக்கூடிய வகையில் பல்வேறுபட்ட வன்முறைகளிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் தற்போது புலனாய்வுத்துறையினரால், குறிப்பாக பாதாள உலக புலனாய்வு கோஷ்டியினரால் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் புலனாய்வு அமைப்புகள் வெளிப்படுத்தியுள்ள முக்கிய தகவலின் அடிப்படையில் கனேமுல்ல சஞ்சீவ கொலையின் மூளையாக செயற்பட்ட கெசல் பத்ர பத்மே என்பவர் திட்டமிடல்கள் அனைத்தையும் இத்தாலியிலிருந்து இயக்கியதாகவும், ஆனால் அவர் இந்த கொலை சம்பவம் நடைபெற்ற போது இத்தாலியிலிருந்து துபாய் வந்திருந்தார் என்ற செய்தியும், பின்னர் இவர் கெரக்கட்டா என்று சொல்லக்கூடிய ஏற்கனவே ஒரு பாதாள உலக குழுவின் முக்கிய உறுப்பினர் ஒருவருடைய நெருங்கிய சகாவுடன் இத்தாலிக்கு மீண்டும் தப்பி சென்று விட்டார் என்று புலனாய்வு அமைப்புகள் தெரிவித்திருக்கின்றன. எனவே இந்த கனேமுல்ல சஞ்சீவை துப்பாக்கிச்சூடு நடைபெற்று கொல்லப்பட்டமை அதை தொடர்ந்து பின்னணியில் பார்க்கின்ற போது இது புதுக்கடை, கொழும்பு, இலங்கை கடந்து India, Dubai, Italy, France, Malaysia இந்த வலையமைப்பு மிகப்பெரிய அளவு ஒரு வலைப்பின்னலாக விரிவடைந்து செல்வதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இதில் சார்ந்திருக்கக்கூடிய குற்றவாளிகள் சிலர் கைது செய்யப்படும் பொழுது இந்த இலங்கையினுடைய பாதாள கும்பலும் இலங்கையினுடைய போதை வஸ்து வலையமைப்பும் எவ்வளவு தூரம் நீண்ட ஒரு மிக பெரும் சங்கிலியாக மாறியிருக்கின்றது என்ற அதிர்ச்சிகரமான தகவல்களும் வெளியாகலாம் என்பதை தான் தற்போதுள்ள விடயங்களை பார்க்கின்ற பொழுது தெரிகின்றது. துபாய் உட்பட பல நாடுகளில் தலைமறைவாக வாழ்ந்த கெசல் பத்ரா பத்மே தந்தையின் கொலைக்கு பழிவாங்கத்தான் இந்த தாக்குதலை தலைமை தாங்கி நடத்தியிருக்கின்றார். அவர் பண பேரத்தை பேசி ஒன்றரை கோடி பேசி இந்த துப்பாக்கிதாரியை இறக்கியிருக்கின்றார். அதில் இரண்டு லட்சம் முற்பணமாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்திகளும் தற்போது மிகப்பெரிய அதிர்ச்சியை கிளப்பியிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில்தான் குறிப்பாக இன்று சற்று நேரத்துக்கு முன்பாக ஒரு அதிர்ச்சிகரமான விடயம் வெளியாக இருக்கின்றது. கணேமுல்ல சஞ்சீவவின் குழுவில் இருக்கக்கூடிய ஒருவரால் மற்றுமொரு துப்பாக்கிச் சூடும் இன்று நீர்கொழும்பு போலீஸ் பிரிவின் காமச்சோடை போல பகுதியில் அமைந்துள்ள ஒரு கடை உரிமையாளர் மீது நடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் மிரிஸ் அந்தோணி என்பவரின் மூத்த மகனை குறிவைத்து தாக்க வந்ததாகவும், ஆனால் துப்பாக்கி சரியாக இயங்காத காரணத்தினால் அந்த வர்த்தகர் அதிர்ஷ்டவசமாக தப்பி இருக்கின்றார் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. எனவே இந்த நேற்று முன்தினம் கணேமுல்ல சஞ்சீவ கொல்லப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் அவருடைய ஒரு சகா நீர்கொழும்பில் பட்டப்பகலில் வந்து ஒரு கடைக்குள் வர்த்தக நிலையத்தின் மீது துப்பாக்கிச்சூடு நடத்த வந்திருப்பது மேலும் பதற்றத்தை ஏற்படுத்தியிருப்பதுடன் இது எதற்காக என்ற பல கேள்விகளையும் தற்போது எழுப்பியிருக்கின்றது. பழிக்கு பழி வாங்கும் படலம் ஆரம்பித்து விட்டதா என்ற அச்சத்தையும் மிகப்பெரிய அளவில் தற்போது ஏற்படுத்தி இருக்கின்றது என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றது. இந்த விடயம் நாடாளுமன்றத்திலும் மிகப்பெரிய அளவில் எதிரொலித்திருக்கும் சூழ்நிலையில் இன்று நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் துபாயிலிருந்து வந்த ரகசிய தகவலின் காரணமாகவே கணேமுல்ல சஞ்சீவ கொலையின் பிரதான சந்தேக நபர் சில மணி நேரங்களுக்குள்ளேயே பிடிபட்டதாகவும் அது போலீசாரினுடைய நடவடிக்கை அல்ல என்று சாமர சம்பத் தசநாயக் அவர்கள் விமர்சனங்களை முன்வைத்திருக்கின்றார். அத்தோடு துப்பாக்கிச்சூடு நடத்தியவரின் படங்களை யாரும் பகிர வேண்டாம், குற்றவாளிகளுடன் அன்பாக நடந்து கொள்வதைப் போலவும் இராணுவ புலனாய்வு பிரிவினர் அவருடன் பேசிக்கொண்டு அளவலாவதைப் போலவும் வெளியிடப்பட்ட வீடியோ பதிவு ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி செய்யப்பட்ட வீடியோ பதிவு என்பதால் அதை யாரும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம் என்பதும் மிக முக்கியமான ஒரு விடயமாக போலீஸ் தரப்பினரால் கூறப்பட்டிருக்கின்றது. என இலங்கையின் பட்டப்பகலில் ஒரு நீதிமன்றத்துக்குள் வைத்து குற்றவாளி கூண்டில் ஆஜர்படுத்தப்பட்டவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். ஒரே ஒரு நபர் கைது செய்யப்பட்ட சூழ்நிலையில் அவர் மூலம் இன்னும் எத்தனை பேர் கைது செய்யப்பட போகின்றார்கள்? இந்த பின்னணியில் ஏதாவது முக்கியஸ்தர்கள், அரசியல் முக்கியஸ்தர்கள் தங்களுடைய குற்றங்களை மறைப்பதற்கு சாட்சியங்களை அளிப்பதற்காக கணேமுல்ல சஞ்சீவை தீர்த்து கட்டியிருக்கின்றார்களா, அல்லது உண்மையில் குறிப்பாக இவர் கூறியதைப் போல நீர்கொழும்பு பகுதியில் இருக்கக்கூடிய சஞ்சீவை குறிப்பிட்டதைப் போல கெசல் பத்ரே பத்மே அவர்கள் கம்பகாவை சேர்ந்தவர், தன்னுடைய தந்தையின் படுகொலைக்காக பணத்தை கொடுத்து இந்த நடவடிக்கையை செய்திருக்கின்றாரா? இவருக்கு மிக முக்கியமாக உதவி செய்திருக்கக்கூடிய இந்த பெண் எங்கே சென்றிருக்கின்றார்? அவர் இலங்கையை விட்டு வெளியேறிவிட்டாரா? இவர்களை கொண்டு வந்து இறக்கியதாக ஒரு கார் சொல்லப்படுகின்றது. அந்த காரை ஓட்டி வந்தவர் யார்? அந்த காரை அனுப்பியவர்கள் யார்? அந்த காரை அனுப்ப சொன்னது யார் என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்விகள். இந்த தொடரான சங்கிலிகளில் இருப்பவர்கள் கைது செய்யப்பட்டால் நிச்சயமாக நிறைய அதிரும் உண்மைகள் வெளியே வரும். இது இலங்கையின் பல அரசியல்வாதிகளுக்கு கூட, முன்னாள் அரசியல்வாதிகளுக்கு கூட பாதிப்புகளை ஏற்படுத்தலாம் என்பதுதான் பலருடைய கருத்துக்களாக இருக்கின்றது.
இந்த சம்பவம் தொடர்பில் நீங்கள் அறிந்திருக்கக்கூடிய விடயங்களையும் இந்த சம்பவம் குறித்து உங்களுக்கு எழக்கூடிய பல சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் இது தொடர்பான புதுப்பிக்கப்பட்ட தகவல்கள் வரும்பொழுது உங்களை சந்திப்போம். இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.